டைம் வந்து சூப்பராக பண்ணாங்க. வெரி ஷார்ட் பீரியட், நேற்று மதியத்துக்கு மேலே தான் அதை ட்ரை பண்ணாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஒரு சின்னதாக ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுத்தோம், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. டைமே இல்லை எங்களுக்கு அவங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு. அவங்களே பண்ணாங்க, அவங்களே ரெடி பண்ணாங்க, சார்ட் எல்லாம் பண்ணி மேக்கப் முதற்கொண்டு அவங்களே போட்டாங்க. வாழ்த்துக்கள் மாணவிகளே. அடுத்ததாக கொண்டாடு கொண்டாடு பாடல்.
வாங்க கொண்டாடு கொண்டாடு, கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நம் நாடு, பொண்ணு விளையிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு. கொண்டாடு கொண்டாடு, கும்மி கொட்டி வந்து கொண்டாடு, வித்து ஒண்ணு விதைச்சாக்க முத்து விளையுது நம் நாடு. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மழையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாதோ. நிலமெல்லாம் நட்டது நட்டது, விறகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் கொடியாது. கொண்டாடு கொண்டாடு, கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு.
செண்பகப்பூ கண்ணடிக்கும் காடுகளெல்லாம், அழகிய தாழைகளும் வாழைகளும் சோலைகளெல்லாம், ஓடைகளும் காதலரின் மேடைகளெல்லாம், வயல்களின் சேறுகளும் காதலர்களின் சந்தனம் அல்ல.
நீரும் நிலமும் பொதுவானது, ஊரும் உறவும் உருவானது, உடல் மனம் உண்டு உழைத்து பிழைக்க படை பலம் உண்டு பகையை முடிக்க நிலமும் தாயும் எங்கள் கண்களைப் போல. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாத. நிலமெல்லாம் நட்டது நட்டது, விறகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாத. கொண்டாடு கொண்டாடு, கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நம் நாடு நம் நாடு, பொண்ணு விளையிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு.
காடு கொண்ட மூங்கிலெல்லாம் நாதஸ்வரம் தான், அதில் காத்து வந்து வாசிக்குமே ஏழு ஸ்வரம் தான். பறவைகளும் நாங்களும் தான் சேமிப்பதில்லை, எங்க பரம்பரைக்கு வறுமை இல்ல பஞ்சமும் இல்ல.
விடிய விடிய விளையாடுங்க, முடிய முடிய சுதி போடுங்க, தெறிக்க தெறிக்க கொடி கொட்டுங்க, பறந்து பறந்து பறை கொட்டுங்க, மலையில் மலையில் பிறந்த மாணிக்கம் நாங்க. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நன்மை விளையாத. நிலமெல்லாம் நட்டது நட்டது, விறகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாத. கொண்டாடு கொண்டாடு, கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மர கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நம் நாடு, பொண்ணு விளைகிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுளுக்கு இது தாய் வீடு.
கொண்டாடு கொண்டாடு, கும்மி கொட்டி வந்து கொண்டாடு.
கொண்டாடு. வித்து ஒண்ணு விதைச்சாக்க முத்து விளையணும் நம் நாடு. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நம்மை விளையாத. நிலமெல்லாம் நட்டது நட்டது, விறகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாத. மழையெல்லாம் கொட்டுது கொட்டுது, மலையெல்லாம் சொட்டுது சொட்டுது, விதையெல்லாம் முட்டுது முட்டுது, நம்மை விளையாத. நிலமெல்லாம் நட்டது நட்டது, விறகெல்லாம் கொட்டுது கொட்டுது, வளமெல்லாம் கிட்டுது கிட்டுது, செல்வம் பொழியாத.
ஆகா, அருமை அருமை, அற்புதம்.
இயற்கையை கொண்டாடுவோம் என்று அழகாக நடனமாடிய மாணவிகளுக்கு நன்றி. அடுத்ததாக aerobic dance. It increases oxygen, it avoids heart problems, it can keep your arteries clear and improve your cardiovascular fitness, can improve your balance, agility, spatial awareness, can increase your muscular strength, advanced motor fitness. இதோ நடனம்.
Commandos, who are we? How's the Josh? How's the Josh?
Te amo, Brasil! Saudade!
ஆடல் நன்றாக இருந்தது மாணவர்களே, வாழ்த்துக்கள்.
ஒட்டி ஒட்டி நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க. இங்க கொஞ்சம் ஒட்டியாங்க, இன்னும் கொஞ்சம் ஒட்டியாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.